நோய்பட்ட உடம்பு, சாப்பிட்டா பசிக்க மாட்டேங்குது, சோறு கிடைக்க மாட்டேங்குது, நிம்மதி இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, பிள்ளைங்க சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறான், எங்கே பார்த்தாலும் பகை, செத்து செத்து பிழைக்கிறேன்னு சொல்லுவான். இவனுக்கு என்ன ஐயா உபாயம்னா ஒன்றே ஒன்று. ஆனால் அப்படி உள்ளவர்களுக்கு தயவு செஞ்சு இருக்குமா? சரி, இவ்வளவு துன்பம் இருக்குதே, ஏதோ 10 பேருக்கு அன்னதானம் செஞ்சது, அந்த துன்பத்தை தீர்த்து கூட நினைப்பானா? நினைக்கவே மாட்டான் பாவி. சொன்னாலும் கேட்பானோ? கேட்க மாட்டான் பாவி. பொருள் இருக்கும்போதே நல்லது செய்து கொள்ளப்பா, பின்னாடி போனக்கு நோய் வந்து நோய் இல்லாத வாழுன்னு சொன்னால் கேட்க மாட்டான். நோய்க்கு பரிகாரம் செய்வது புண்ணியம்தான். முன் செய்த பாவம் தானே வறுமை, முன் செய்த பாவம் தானே நோய், முன் செய்த பாவம் தானே முரண்பட்ட மனைவி, முன் செய்த பாவம் தானே முரண்பட்ட பிள்ளைகள், முன் செய்த பாவம் தானே வியாபாரம் தடைப்பட்டது, முன் செய்த பாவம் தானே விவசாயம் தடைப்பட்டது, முன் செய்த பாவம் தானே பகை உண்டாச்சு, முன் செய்த பாவம் தானே சிந்திக்க முடியவில்லை உன்னால். அதுக்கு என்ன யோபா என்ன? ரொம்ப லேசானது, ரொம்ப லேசாக எல்லாரும் லேசாக கடைபிடிக்கிறது என்ன? பசியாற்றுங்கள், 4 பேருக்கு அன்னதானம் செய். கேட்போனோ பாவி? கேட்க மாட்டான், செய்ய மாட்டான். ஏன் அவன் செய்வான்? அவன் செய்த பாவம் அவனுக்கு லோபித்தனத்தை கொடுத்து பரிகாரம் செய்ய மாட்டான், செய்ய விடாதவனை. நோய் வந்தால் 25,000 பில் போடுவான் மருத்துவன், உடனே பணத்தை கட்டிட்டு வெளியே வந்துடுவான். அல்லது 50,000மா, 1 லட்சம்மா, புற்றுநோயும்மா, எந்த கர்ம நோயெல்லாம் வந்துடும். பரிகாரம் 10 பேத்துக்கு அன்னதானம் செஞ்சால் நோய் இல்லாமல் இருக்கலாம், 10,000 செலவு செய்வான். அட பாவி, 10 பேத்துக்கு அன்னதானம் செய்துட்டு 10,000 செலவு குறைறான்னு சொன்னால் கேட்க மாட்டான். அவனை பிடித்து ஆட்டி படைக்குது முன் செய்த வினை. ஏன் லோபித்தன்னா அவன் செய்த பாவம், அவன் செய்த பாவம் லோபித்தனத்தை உண்டு பண்ணாது. ஏன் ஐயா இப்படி ஒரு கொடுமையாக மனசு? அவன் கேட்கவே மாட்டான் பாவி. புண்ணியத்தை செய்து கொண்டு கேட்க மாட்டான். ஐயா ஆசான் புண்ணியவானை வணங்கிக் கொள்ளப்பா. ராமலிங்கசாமி, மாணிக்கவாசன், அருணகிரிநாதன் போன்ற பெரியோர்களை, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், பதஞ்சலி முனிவன் போன்ற திருவடியை பற்றி என்றால் கேட்க மாட்டான் பாவி. எங்கே செல்வான் என்றான். மேலும் பாவத்தை செய்வதற்காக ஆடு கோழி